ஒருவன் தனது கிணற்றை ஒரு விவசாயிக்கு விற்றான். வாங்கிய விவசாயி அடுத்த நாள் கிணற்றிலிருந்து தண்ணீர் எடுக்க ஆவலுடன் கிணற்றுக்கு வந்தான். அப்போது விற்றவன் அங்கே நின்று கொண்டிருந்தான். விவசாயியை தண்ணீர் எடுக்க விடாமல் தடுத்தான். விவசாயிக்கு கோபம் வந்தது. எனக்கு கிணற்றை விற்றுவிட்டு அதிலிருந்து தண்ணீர் எடுக்க விடாமல் செய்கிறாயே என்று விற்றவனை கோபத்துடன் கேட்டான். விற்றவன், ஐயா, உமக்கு நான் கிணற்றை மட்டும்தான் விற்றேன். அதிலிருக்கும் தண்ணீரை அல்லவே என்று தர்க்கம் செய்தான். விவசாயி குழப்பத்துடனும் கோபத்துடனும் சென்று பஞ்சாயத்து தலைவரிடம் முறையிட்டான். பஞ்சாயத்து தலைவர் இருவரையும் அழைத்து இருவர் பக்கத்து நியாயத்தையும் விசாரித்தார். பின்னர் கிணற்றை விற்றவனிடம், நீ கிணற்றை விற்றுவிட்டபடியால் அது உன்னுடையதல்ல, அதில் உனது தண்ணீரை இன்னமும் வைத்திருப்பது தவறு. உனக்கு அதில்தான் தண்ணீரை சேமித்து வைக்க வேண்டுமென்றால் விவசாயிக்கு அதற்கான வாடகையை தினமும் கொடுத்துவிடு. இல்லையென்றால் கிணற்றிலிருந்து உனது தண்ணீரை எடுத்துக்கொண்டு உடனே வெளியேறு என்று தீர்ப்பு கூறினார். விற்றவன் தலையை குனிந்து கொண்டே தனது தவறுக்கு மன்னிப்பு கோரிவிட்டு விவசாயியை கிணற்றின் முழு பலனையும் அனுபவிக்கச் சொல்லிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டான். இந்தக் கதை நமக்கு என்ன உணர்த்துகிறது என்றால், நாம் புத்திசாலியாக நினைத்துக் கொண்டு மற்றவரை ஏமாற்ற நினைத்தால் அது நமக்கே மற்றொரு வழியில் மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுக்கும்.